அனைவருக்கும் வணக்கம். கடகராசனையர்களுக்கு நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நிகழ இருக்கும் நவம்பர் மாதம் உங்களுடைய வாழ்வில் தானாக நடக்க போகும் நல்லது என்ன? நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இந்த நவம்பர் மாதம் இவை நடந்தே தீரும் என்ற வகை கடகராசனையர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த கடகராசனையர்களுக்கு நவம்பர் மாதம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் சூரியன் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதே போல சிம்ம ராசியில் கேதுவும், கன்னி ராசியில் சுக்கிரனும், துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்றும் செவ்வாய் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கின்றன. அதே போல் கும்பத்தில் சனி வக்ரகதியில் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசனையர்களுடைய வாழ்வில் இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடக ராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு அதிசாரமாக ராசியில் இருக்கிறார். அவருடைய விசேஷமான பார்வையால் பல நன்மைகள் உங்களுக்கு நடக்க இருக்குதுங்க. கஷ்டங்கள் குறைய இருக்கின்றன. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு மூணில் சுக்கிரன் அமர்ந்திருப்பதால் பொருளாதார குறைவு இருக்காதுங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதே சமயம் வரவுக்கேற்ற செலவும் முன்னால் வந்து நிற்கும் என்பது மறந்துவிடக் கூடாது என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. கொஞ்சம் இறுக்கி பிடித்து செலவு செய்வது மிக மிக அவசியங்க. தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் இறங்க வேண்டாங்க. அதே போல் தேவையில்லாத வீண் விரய செலவுகளை மேற்கொள்ளாமல் இருப்பது மிகவும் நல்லதுங்க. அதே போல் கடகராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு வீடு மாற்றம், இடமாற்றம் கூட வரலாங்க. அதே நேரத்தில் சிலர் புதிதாக கட்டிய வீட்டில் குடியேறும் வாய்ப்பும் கிடைக்க இருக்கு. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்து சூரியன் தைரியத்தையும் வெற்றியையும் பெற்று தரும் விதத்தில் சஞ்சரிக்கிறார். இதனால அரசாங்க அனுகூலங்கள் உண்டுங்க. போட்டித் தேர்வில் நிச்சயம் வெற்றி கிடைக்க இருக்கு என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதாலும் குரு ராசியில் இருப்பதாலும் வேலை முயற்சியில் வெற்றி பெற சாதகமான ஒரு அமைப்பு உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. குறிப்பா கடகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் குரு ஜென்ம ராசியில் இருப்பதால் எதிர்பாராத சில சிரமங்கள் ஏற்படதாங்க செய்யும். சில நல்ல சந்தர்ப்பங்களை அஜாக்கிரதையால் இழக்க நேரிடலாம். தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இல்லாதவர்களுக்கு தொல்லைகள் அதிகரிக்குங்க. கவனமாக இருப்பது சிரமங்களை குறைத்து கொள்ள உதவிகரமாக இருக்கும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசனையர்களுக்கு ஜென்ம ராசியில் குரு பகவான் அமர்ந்துள்ள நிலையில உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியான துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்றும் செவ்வாய் மற்றும் புதனுடைய சேர்க்கையும் ஏற்பட்டிருக்குதுங்க. இதை தவிர அஷ்டம ராசியில் வக்ரசனி ராகுவும் சேர்ந்து சஞ்சரிக்கிறார்கள். இதனால் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்ற அவசியத்தை கிரக நிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. உங்களுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது நல்லது. அது மட்டுமில்லாம வரவுக்கு மீறிய செலவுகளை இக்காலகட்டங்களில் நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசினியர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லதுங்க. வீண் அலைச்சல்கள் ஏற்படுமே தவிர எந்தவித வரனும் அமைய பெறாது. அதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் நவம்பர் மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அஷ்டம ராசியாக கும்பத்தில் வக்ரசனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிப்பதால் வேலை சுமையும் பொறுப்புகளும் மேலதிகாரிகளுடைய கண்டிப்பும் உங்களுக்கு கவலை அளிக்குங்க. இருந்தாலும் உங்களுடைய எதிர்கால முன்னேற்றத்தை அவை எதுவும் பாதிக்காது. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் தற்காலிக பணியில் உள்ளவர்கள் அவரவர் பணிகள்ல நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலே உங்களுக்கு வெற்றியும் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தற்போது பார்த்து வரும் தொழிலை விரிவுபடுத்துவதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமாக தான் இந்த நவம்பர் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும்.
நீங்கள் திறக்கலாம். அது மட்டும் இல்லாம ஏற்றுமதித்துறை அன்பர்களுக்கு வியாபார அபிவிருத்தி சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் உருவாக இருக்கு. சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம கடகராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகளும் வருமானமும் அடிக்கடி அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கு கூடியவை. அது மட்டும் இல்லாம வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வது நம் வாழ்க்கையே மாற்றியமைக்கும் வல்லமை கொண்டது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகள் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிப்பதால் வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. மக்களிடையே உங்களுக்கு செல்வாக்கும் ஆதரவும் பெருக இருக்கு. அது மட்டும் இல்லாம சங்கீத சபாக்களில் வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்கு. உங்களுடைய பொருளாதார நிலையை சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு காலகட்டங்க. தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று வாய்ப்பும் அங்கு கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் சாத்தியக்கூறும் உருவாக இருக்குதுங்க. அவற்றின் மூலம் உங்களுடைய பொருளாதார நிலை உயரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. கடகராசி சேர்ந்த அரசியல் துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டம் முழுவதுமே சுக்கிரன் சிறந்த சுபபலம் பெற்று வலம் வருவதால் கட்சியில் செல்வாக்கு அதிகரிக்குங்க. நெருங்கிய பிரமுகர் ஒருவருடைய நட்பு உங்களுடைய அரசியல் வாழ்க்கையை மாற்றியமைக்க இருக்குதுங்க. இந்த உண்மையை அனுபவத்தில் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம கடகராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் புதனும் கல்வித்துறைக்கு தொடர்புள்ள பிற கிரகங்களும் சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. ஒரு சிறு முயற்சியிலேயே வெளிநாட்டில் நல்ல ஒரு கல்வி நிறுவனத்தில் உங்களுடைய உயர்கல்விக்கான இடம் கிடைக்க இருக்குதுங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவு வழிகாட்டுதல்களும் கூடுதல் உற்சாகத்தை தருங்க. ஒரு சிலருக்கு அமெரிக்க நாட்டின் பிரசித்தி பெற்ற கலாசாலை ஒன்றில் உயர்கல்விக்கு இடமும் உதவியும் தொகையும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறை பெரும்பாலும் செவ்வாய் மற்றும் சூரியனுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. இவற்றில் செவ்வாய் மட்டும் ஓரளவு உங்களுக்கு சமமாக இருப்பதால் வயல் பணிகள்ல கடினமாக இருப்பினும் விளைச்சலும் வருமானமும் மன நிறைவை தருங்க. கால்நடைகள் அபிவிருத்தி அடை இருக்கு. இதனால் விவசாயத்துறையினருக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க. பெண்மணிகளுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு மாதமாக தான் இந்த நவம்பர் மாதம் அமைகிறது. அந்த வகை கடகராசனையர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பசுமாட்டிற்கு பசும்புல் கொடுப்பது மற்றும் அகத்திக்கீரை கொடுப்பது மகத்தான புண்ணிய பலனை தரவல்லது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது.